இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஈழத்து மாப்பிள்ளை நடிகர் விஜய் தமிழக முதலமைச்சராவார்.
அட நம்ம நினைச்சது நடந்துருமா, சிங்கம் மறுபடி திரும்புதம்மா, முன்ன ஒரு கதை இருந்ததம்மா, இப்ப ஊரு கொண்டு இறங்குதம்மா, நட்சத்திரம் ஒண்ணு தெரியுதம்மா, நின்ன இடம் பத்தி எரியுதம்மா, அச்சம் கொண்ட மனம் ஒரு வரமா, அந்த ஒருவனை அடையுதம்மா.
கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரியில் நடிகர் விஜய் ஆரம்பித்த தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் செல்வாக்கு நாளொரு மேனியும் பொழுதொரு வனவுமாக வளர்ந்து வருகிறது. நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளின் வயிற்றில் புலியை கரைத்து விட்டிருக்கிறது. விஜயின் ரசிகர்கள் மன்றம் பல ஆண்டுகளாக மக்களுக்கு சேவை செய்யும் நற்பணி மன்றங்களாக செயல்பட்டு வந்தன. கடந்த வருடம் முதல் அரசியல் கட்சியாக பதியப்பட்டு இயங்கி வருகின்றது. சென்ற வருடம் அக்டோபரில் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் முதல் மாநில மாநாட்டில் எட்டு லட்சம் பேர் கலந்து கொண்டதாக மாலை மலர் செய்தி வெளியிட்டிருந்தது. அந்த வகையில் தொடர்ந்தும் விஜயும் அவரது கட்சியின் நடப்பு அரசியலில் மிக தீவிரமாக இறங்கி வேலை செய்கின்றனர். நடிகர் விஜய் தமிழ் சினிமாவில் முதலிடத்தில் இருக்கும் இந்தியாவிலேயே அதிகூடிய சம்பளம் வாங்கும் உச்ச நட்சத்திரமாக திகழ்கிறார். ஆனால் அவர் சினிமாவை விட்டு முழுமையாக விலகி அரசியலில் ஈடுபட போவதாக அறிவித்துள்ளார். தன்னுடைய கட்சியின் அடிப்படை கொள்கையாக அதாவது இரு கண்களாக திராவிட அரசியலையும் தமிழ் தேசிய அரசியலையும் முன்னெடுக்கப் போவதாக அறிவித்துள்ளார். தமிழ் தேசிய அரசியல் பேசுகின்றேன் என்று கூறிக்கொண்டு பாசிச அரசியலை முன்னெடுக்கும் சீமானின் நாம் தமிழர் கட்சியை அரசியலுக்கு வந்த உடனேயே விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் ஓரங்கட்டிவிட்டது என்றே தமிழக சிரேஷ்ட ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். பல நாம் தமிழர் தொண்டர்கள் சாறை சாறையாக தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்து வருகின்றனர். விஜயின் திராவிட தமிழ் தேசிய அரசியல் கொள்கையை கடுமையாக விமர்சித்த சீமான் வீதியில் ஒன்றில் வலது பக்கமாக போ அல்லது இடது பக்கமாக போ, இல்லாமல் நடுவில் நின்றியானால் லொரி வந்து மோதி செத்து விடுவாய் என விமர்சித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து விஜயின் அரசியல் பிரவேசத்தால் ஆடி போயிருப்பது ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகமாகும். திராவிட அரசியலை மலினப்படுத்தும் முன்னாள் முதலமைச்சர் மு கருணாநிதி குடும்ப அரசியலுக்கு முடிவு கட்டப்போவதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது மாநாட்டில் விஜய் அறிவித்துவிட்டார். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு குடும்பமே, தந்தை மு கருணாநிதி, மகன்கள் மு அழகிரி, மு ஸ்டாலின், மகள் மு கனிமொழி, மருமகன் முரசொலி மாறன் குடும்பம், பேரன் உதயநிதி ஸ்டாலின் என மன்னராட்சியை நடத்துவதாக பெரும் விமர்சனத்துக்குள்ளாகி வருகிற இந்த சூழ்நிலையில் விஜயின் அரசியல் பிரவேசம் சரியான தருணமாக கணிப்பிடப்படுகிறது. தெற்காசிய நாடுகளான இலங்கை, பாகிஸ்தான், பங்களாதேஷ், இந்தியா போன்ற பெரும்பாலான நாடுகளின் சாபக்கேடாக குடும்ப அரசியல் மற்றும் வாரிசு அரசியல் இருந்து வருகின்றது. நெப்போட்டிசம் தமிழ்நாட்டு அரசியலிலும் இந்தியா முழுமையிலும் கூட சினிமாவிலும் அரசியலிலும் கொடிகட்டி பறக்கிறது. நெப்போட்டிசம் என்பது தங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கு, நண்பர்களுக்கு சாதகமாக தமது அதிகாரத்தை மற்றும் செல்வாக்கை பயன்படுத்தி நல்ல வேலைகள், பதவிகளை அல்லது சலுகைகளை நியாயமற்ற முறையில் வழங்கும் செயற்பாடு என பொருள் கூறப்படுகிறது. இதனால் சாமானியர்கள் தமது தகுதிக்கு ஏற்ற தொழில் வாய்ப்பையோ அல்லது பதவிகளையோ அடைய முடியாமல் போகிறது. ஆளும் திமுக கட்சியின் தலைவரும் முதலமைச்சரான மு க ஸ்டாலின் தனது மகனை குறுகிய காலத்தில் சட்டமன்ற உறுப்பினராக்கி அமைச்சராக்கி இறுதியில் துணை முதல்வராகவும் பதவி வழங்கியுள்ளார். இதே மாதிரியே மு கருணாநிதியும் மு க ஸ்டாலின் விடயத்திலும் நடந்து கொண்டார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற மக்களாட்சி முறையில் கட்சி அரசியலில் குடும்ப செல்வாக்கை நிலைநிறுத்தி அதனூடாக மறைமுக மன்னராட்சியை நடத்துவது மிகவும் துரதிருஷ்டவசமானது என தமிழ்நாட்டின் இளைய தலைமுறையினர் கருதுகின்றனர். இதற்கெல்லாம் முடிவு கட்ட நடிகர் விஜயின் தமிழக முன்னேற்றக் கழகத்தை மாற்றாக விரும்புகின்றனர். தளபதி என சினிமாவில் போற்றப்பட்ட விஜயின் பின்னால் தமிழ்நாட்டின் எதிர்கால சிற்பிகளான இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் அணிதிரள்கின்றனர். தமிழக அரசியலுக்கும் தமிழக சினிமாவுக்கும் மிக நெருக்கமான தொடர்புகள் உண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் இருந்தே தமிழ் சினிமா தமிழ்நாட்டு அரசியலால் பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. தமிழ் அடையாளம், திராவிட கொள்கையான சமூக நீதி, ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு என தமிழக திராவிட அரசியல் முன்னெடுத்த அம்சங்கள் தமிழ் சினிமாவின் மூலமாகவே அரசியல் மயப்படுத்தப்பட்டது. மு கருணாநிதியின் தமிழகம் எங்கும் மின்சாரம் வழங்கும் திட்டமும் தொலைக்காட்சி வழங்கும் திட்டமும் இதற்கு முக்கிய காரணங்கள். தமிழக அரசியலில் கோலோச்சிய திராவிட முன்னேற்றக் கழகம் சி என் அண்ணாதுரை, மு கருணாநிதி ஆகியோர் தமிழகத்தை சமூக நீதி, ஹிந்தி திணிப்புக்கு எதிர்ப்பு, பார்ப்பனிய எதிர்ப்பு என்ற அடிப்படையில் தமிழகத்தை கட்டியெழுப்பி மிக ஒரு உறுதியான அரசியல் அத்திவாரத்தை இட்டுள்ளனர். இதற்கு பெரியார் போன்ற திராவிட தலைவர்களின் பங்களிப்பும் கணிசமாக இருந்தது. அதன்பின் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் முதலமைச்சரான நடிகர் எம் ஜி ஆர், அவரைத் தொடர்ந்து நடிகை ஜெயலலிதா ஆகியோர் தமிழக அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்திய சினிமா கலைஞர்கள். ஜெ ஜெயலலிதா அம்மையாரின் மறைவோடு தேய்ந்து வந்த அதிமுக அரசியலிலே அஸ்தமனமாகிவிட்டது என்றே கூறலாம். அதே நேரம் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியால் தமிழகத்தில் செல்வாக்கு பெற முடியவில்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில் தந்தை ராம்ஸ்தாவுக்கும் மகன் அன்புமணி ராமதாஸுக்கும் நடக்கும் கௌரவ போரை தொலைக்காட்சியில் நேரடியாக பார்க்கும் வன்னியர் சமூகமும் வெறுப்பில் உள்ளது. ஜாதி அரசியலிலும் தமிழ்நாட்டில் அடி வாங்குகின்றது. தலித் அரசியல் செய்பவர்களும் செல்வாக்கிழந்துள்ளனர். திருமாவளவன் தொடர்ந்து திமுகவுக்கு கொடுத்து வருகிற நிபந்தனையற்ற ஆதரவால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் குரலிழந்து மதிப்பிழந்துள்ளது. தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளின் நிலைமைகள் இப்படி இருக்க விஜய் நம்பிக்கை நட்சத்திரமாக துலங்குகிறார். விஜயினுடைய தந்தை எஸ் ஏ சந்திரசேகரும் சினிமாவோடு இரண்டர கலந்தவர். நடிகர், இயக்குனர், தயாரிப்பாளர் விஜயை அரசியலுக்குள் கொண்டு வருவதில் இவருக்கு முக்கிய பங்கிருந்தது. தமிழ்நாட்டின் இன்றைய தலைமுறைக்கு இருக்கிற கவர்ச்சிகரமான இளம் தலைவர் நடிகர் விஜயே ஆகும். ஏப்ரல் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஏழாம் தேதிகளில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் மற்றும் செயற்பாட்டாளர்களுக்கான கருத்தரங்கு கோவையில் நடைபெற்று முடிந்துள்ளன. கருத்தரங்கில் அக்கட்சியின் தலைவர் விஜய் இரு நாட்களும் பங்கேற்று பேசினார். அவரை பார்ப்பதற்காக இரண்டு நாட்களும் சாலையெங்கும் பெருமளவு கூட்டம் குவிந்தது. இந்நிகழ்வானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ள கட்சியின் பலத்தை பரிசோதித்து பார்க்கும் நிகழ்வாக பலரால் எதிர்பார்க்கப்பட்டது. கோவை நிகழ்ச்சியின் பின்னர் கோவையில் கூடிய கூட்டம் வாக்குகளாக மாறுமா என்ற விவாதங்கள் தமிழ்நாட்டு அரசியலில் வலுத்து வருகின்றன. விஜய் போன்ற செல்வாக்குமிக்க நடிகர்கள் வரும்போது வேடிக்கை பார்க்க கூட்டம் கூடுவது வழமை எனவும் அதற்காக எம்ஜிஆர் மாதிரி விஜய் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக முடியாது என்கிறார்கள். மறுபக்கம் விஜய் பின்னால் திரண்டுள்ள இளைஞர்கள் தங்கள் வீடுகளில் விஜய்க்கு வாக்களிக்க கோருவார்கள் என்றும் பெண்களின் மற்றும் தாய்மார்களின் வாக்கும் விஜய்க்கு என்கிறார்கள். கிறிஸ்தவர்களின் வாக்கும் கணிசமான அளவு கிடைக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியிலிருந்து பலர் விலகி தமிழக முன்னேற்றக் கழகத்தில் இணைந்து வருவதால் விஜய்க்கு அந்த வாக்குகளும் கிடைக்கும் என கூறப்படுகிறது.
அதே நேரம் கோவையில் நடந்த கருத்தரங்கில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வாக்குச்சாவடி முகவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது என பிபிசி தமிழ்ச்சேவைக்கு கோவை மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் தெரிவித்துள்ளார். தேர்தலுக்கு முன்பும் தேர்தலின் போதும் வாக்குச்சாவடி முகவர்கள் செய்ய வேண்டிய அனைத்து பணிகள் பற்றியும் அவர்களுக்கு சொல்லித்தரப்பட்டது என்கிறார் சம்பத்குமார். அது மட்டுமல்லாமல் மற்ற கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்கள் எப்படியெல்லாம் ஏமாற்ற பார்ப்பார்கள் என்றும் அவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டதாக கூறுகிறார். இக்கருத்தரங்கு தொடர்பிலும் பல்வேறு விமர்சனங்களை பத்திரிகையாளர் குபேந்திரன் முன்வைத்துள்ளார். விஜய்க்கே பயிற்சி தேவைப்படுகிறது. இக்கருத்தரங்கு தேர்தல் அனுபவங்கள் உள்ள சிறப்பு நிபுணர்களை கொண்டு நடத்தப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டுகிறார். அதே நேரம் அனுபவம் உள்ள திமுக மற்றும் அதிமுக வாக்குச்சாவடி முகவர்களுக்கு போட்டியாக அனுபவம் குறைந்த தமிழக வெற்றிக்கழக வாக்குச்சாவடி முகவர்கள் செயல்படுவது சவாலாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வழமை போல் இல்லாமல் ஒரு புதிய போக்கை தேர்தலின் போது காண முடியும் என்கிறார் மூத்த பத்திரிகையாளர் ஷபீர் அகமது. அதாவது திமுக அதிமுகவுக்கு வாக்களிப்பவர்கள் பெரும்பாலும் குடும்பம் குடும்பமாக சென்று வாக்களிப்பார்கள். இந்த முறை அந்த ஒருங்கிணைப்பு உடையும் என்கிறார். தேர்தலில் முதல் முறை வாக்களிக்க உள்ள புதிய வாக்காளர்கள் விஜய்க்கு வாக்களிக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்படுகிறது. நடிகர் கமல்ஹாசன் அரசியலுக்கு வந்தபோது எந்த கட்சி கட்டமைப்பும் இன்றி அவருக்கு நகரங்களில் வாக்கு வாங்கி இருந்தமையும் குறிப்பிடத்தக்கது என்கிறார் பத்திரிகையாளர் சபீர் அகமது. தற்போதுள்ள ஏனைய கட்சிகளுடன் ஒப்பிடும்போது அதிகளவான இளைஞர்கள் உள்ள அரசியல் கட்சி தமாக கட்சியே என்று கூறும் பத்திரிகையாளர் அகமது, அதிமுக மற்றும் திமுக கட்சி கொடிகள் பறந்த கிராமங்களில் தற்போது தமாக கட்சி கொடிகள் பறப்பதாகவும் குறிப்பிடுகிறார். ஈழத்தமிழர்களை பொறுத்தவரை சீமானை காட்டிலும் நடிகர் விஜய்க்கு ஈழத்தமிழர்களுடன் திருமண உறவு ரீதியான பந்தம் உள்ளது. அவரது மனைவி யாழ்ப்பாணத்தில் பிறந்து சிறு வயதில் இங்கிலாந்தில் பெற்றோருடன் புலம்பெயர்ந்து வாழ்ந்து வந்தவர். விஜயை காதலித்து இருவிட்டு பெற்றோர் ஆதரவுடனும் திருமணம் முடித்து தமிழ்நாட்டிலேயே வாழ்கின்றார். இலங்கையில் இறுதிப்போர் நடந்த சமயத்தில் விஜய் தனது ரசிகர்கள் நற்பணி மன்றத்துடன் ஈழத்தமிழர்கள் மீதான போரை உடனடியாக நிறுத்த வலியுறுத்தி உண்ணாவிரத போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீமான் புலம்பெயர் தமிழர்களிடம் பணம் வசூலிப்பதற்காக பேசும் தமிழ் தேசியம் போல் அல்லாது விஜய் ஈழத்தமிழர்களுக்கு நெருக்கமான அரசியல்வாதியாக இருப்பார் என்பதில் ஐயமில்லை என உலகெங்கும் வாழும் ஈழத்தமிழ் விஜய் ரசிகர்கள் சமூக ஊடகங்களில் பதிவிடுகின்றனர். வசூல் மன்னன் சீமான் போன்ற போலி தமிழ் தேசிய அரசியல்வாதிகளை மறுதளிப்பதும் விஜயை ஆதரிப்பதும் ஈழத்தமிழர்களின் எதிர்கால நலன்களுக்கு ஏதுவாக இருக்கும். அந்த வகையில் ஊழலுக்கு எதிராகவும் மத்திய அரசின் மும்மொழி கொள்கைக்கு எதிராகவும் குரல் கொடுக்கும் தமாக கட்சி தலைவர் விஜய் மாநில சுயாட்சியையும் வலியுறுத்துகிறார். எப்படியாயினும் தமிழ்நாடு அரசியலுக்கு விஜய் புது ரத்தம் பாய்ச்சியுள்ளார் என்றுதான் கூற வேண்டியுள்ளது. விஜய் தான் அடுத்த எம்ஜிஆரா என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாடு வாக்காளர்கள் முடிவு செய்வார்கள். தமிழக அரசியலை தமிழக சினிமாவுக்கூடாக முன்னெடுத்தவர்கள் பிற்காலங்களில் அரசியலில் இருந்து சினிமாவுக்கு வந்தனர். அதன் பின்னர் சினிமாவில் இருந்தவர்கள் அரசியலுக்குள் நுழைய முயற்சித்தனர். அந்த வகையில் ஜெ ஜெயலலிதா சினிமாவிலிருந்து அரசியலுக்குள் நுழைந்தார்.
சினிமா முன்னணி நட்சத்திரங்கள் பலரும் தமிழக அரசியலுக்குள் காலடி எடுத்து வைக்க முயற்சித்தனர். அதில் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த், கமலஹாசன், உதயநிதி என இந்த பட்டியல் மிக நீண்டது. ஆனால் இந்த நட்சத்திரங்களின் அரசியல் கனவு பலிக்கவில்லை. அதற்கு அவர்களிடம் ஆர்வம் இருந்த அளவுக்கு முயற்சியும் அர்ப்பணிப்பும் நம்பிக்கையும் இருக்கவில்லை. மாறாக விஜயகாந்த் முயற்சியும் அர்ப்பணிப்பும் நம்பிக்கையும் கொண்டவராக எதிர்க்கட்சித் தலைவராகவும் வந்து சாதித்தார். விஜயகாந்த் விட்ட இடத்திலிருந்து விஜய் தன்னுடைய பயணத்தை தொடர்கின்றார். விஜய் நீண்ட கால திட்டத்தோடும் அர்ப்பணிப்போடும் நம்பிக்கையோடு முயற்சிக்கின்றார். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் கட்சி கட்டமைப்பு, நீண்டகால அரசியல் பின்புலம் என்பவை அதன் வெற்றியின் ரகசியம். இவை விஜய்க்கு மிகுந்த சவாலாக அமையும். ஆனாலும் சர்வதேச ரீதியில் மக்களிடம் எழுந்துள்ள அதிகாரத்துக்கு எதிரான போக்கு, நீண்ட காலமாக நீத்து போன அரசியல் என்பன விஜய்க்கு பலமாக அமைய நிறைய வாய்ப்புகள் உள்ளது. ஈழத்து மாப்பிள்ளை முதலமைச்சராவது காலத்தின் தேவையாகவும் அமையும்.